இந்த யூடியூப் எத்தனையோ விசித்திரம் நிறைந்த பல வீடியோக்களை வெளியிட்டு இருக்கிறது. புதுமையான பல ரெக்கார்டுகளையும் படைத்திருக்கிறது. ஆனால் இந்த வீடியோ விசித்திரமானதல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக இருக்கக்கூடிய ஜீவன் தான் நான். நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும் கட்டட சபைகள் வேதத்திற்கு புறம்பானது என்றேன். தசமபாகமும் காணிக்கையும் தேவனுடைய சபைக்கு கிடையாது என்றேன். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கட்டிட சபைக்கு போகும் விசுவாசியை தடுத்தேன். ஏன்? ஆராதிக்க கூடாது என்பதற்காகவா? இல்லை, சத்தியத்தை அறிவித்து சரீரத்தை ஆலயமாக்க. தசமபாகம் கொடுக்காதே என்றேன். ஏன்? தேவனுக்கு கொடுக்கக்கூடாது என்பதற்காகவா? இல்லை, ஏழைக்கு இறங்குவதே தேவனுக்கு உகந்தது என்பதை அறிவிப்பதற்காக. உனக்கு ஏன் அக்கறை? உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்திலே பொதுநலமும் கலந்திருக்கிறது. இந்த செய்தியை பார்த்தும் கேட்டும் மீண்டும் மீண்டும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவது யார் குற்றம்? விசுவாசிகளின் குற்றமா? இல்லை விசுவாசிகளை வஞ்சிக்கும் கள்ள போதகரின் குற்றமா? மனுஷ பாரம்பரியத்தினால் தேவனுடைய வசனத்தை அவமாக்குவது யார் குற்றம்? பைபிளை படிக்காமல் வார வாரம் சர்ச்சைக்கு செல்லும் குருட்டு விசுவாசிகளின் குற்றமா? இல்லை சத்தியத்தை புரட்டும் கள்ள தீர்க்கதரிசிகளின் குற்றமா? சத்தியத்தை அறிய விடாமல் பாவத்திலும் சாபத்திலும் நோயிலும் இருக்க செய்வது யார் குற்றம்? கேளுங்கள். நான் சத்தியத்தை அறிந்த சாட்சியை குறித்து. இத்தேசத்திலே பிறந்த நான் பிறக்க ஒரு ஊர், பிழைக்க ஒரு ஊர். திருநெல்வேலியில் பிறந்த நான் பிழைப்பு தேடி சென்னைக்கு ஓடோடி வந்தேன். ஆடம்பரமும் பணமும் என்னை பிசினஸ் என்ற சூதாட்டத்திற்குள் இழுத்து சென்றது. பாவத்தில் விழுந்த நான் வியாதியிலும் வறுமையிலும் கிடந்தேன். விடுதலையை தேடி அலைந்தேன். காப்பாற்றுவார் யாருமில்லை. ஓடினேன். வியாதியிலிருந்து மீள முடியாமல் ஓடினேன், ஓடினேன். பேங்க் லோனிலிருந்து தப்பிக்க ஓடினேன், ஓடினேன். வட்டிக்காரர் கைகளிலிருந்து விடுபட ஓடினேன், ஓடினேன், ஓடினேன். தேவனை தேடியே ஓடினேன். கடைசியாக ஒரு கட்டட சபையில் வந்து சேர்ந்தேன். ஏன்? வாரம் வாரம் பிரியாணி கிடைக்கும் என்பதற்காகவா? இல்லை, சமாதானம் வேண்டும் என்பதற்காக. சத்தியத்தை அறிய சபைக்கு சென்றேன். போதகரை சந்தித்தேன். ஏன்? வீடும் பணமும் கிடைக்கும் என்பதற்காகவா? இல்லை, விடுதலையும் பாவ மன்னிப்பும் வேண்டும் என்பதற்காக. ஆனால் கட்டிட சபை சத்தியத்தை அறிய விடாமல் என்னை வஞ்சித்தது. நியாயப்பிரமாண கிரியைகள் எனக்கு கிருபை கிடைக்காதபடி தடுத்தது. என் வருமானத்தில் 10ல் ஒரு பங்கை தசமபாகம் என்ற பெயரில் சுருட்டியது. மீண்டும் என்னை சாபத்தில் தள்ளியது தேவன் பெயரை சொல்லி வஞ்சிக்கும் கள்ள சபைகள். இதைதான் சொல்கிறதா நம் கையில் இருக்கும் வேத வசனங்கள்?